தற்போது 5 கண்டங்களிலும் பல ஆண்டுகளாக தொடர் போர்முனை தாக்குதல்கள் நடைபெற்று வரும் நிலையில் வரலாற்றில் மிக சில நிமிடங்களில் நடந்து முடிந்த போரை பற்றியும் அது ஒரு கண்டத்தின் அரசியல் மாற்றத்தையே உருவாக்கியது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
உலகில் ஒவ்வொரு நிமிடமும் ஏதோ ஒரு மூலையில் துப்பாக்கிச் சத்தமும் வெடிகுண்டு முழக்கங்களும் அதனால் மனித இரத்த சகதிகளும் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. உலகின் பல நாடுகள் பல ஆண்டுகளாக போர் பதற்றத்தோடுதான் நாட்களை நகர்த்துகின்றன. ஏறத்தாழ மூன்றாம் உலகப் போரை நோக்கி மனிதகுலம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டே வருவதை மறுப்பதற்கில்லை. நாகரிகம் தோன்றிய காலத்தில் இருந்தே போர்கள் மனித வரலாற்றின் ஒரு பகுதியாக இருந்து வருகின்றன. பொருளாதார நலன்கள், எல்லை பிரச்சினைகள், பிராந்திய ஆதிக்கம், மத அல்லது அரசியல் வேறுபாடுகள் போன்ற பல காரணங்களினால் ஏற்படும் போர்கள் பல ஆண்டுகள் நீடித்ததும் உண்டு, சில மணி நேரத்தில் முடிவுற்றதும் உண்டு. வரலாற்றில் மிக நீண்ட போரை பற்றி விவாதிக்கும்போது கிபி 1711 முதல் கிபி 1492 வரை 781 ஆண்டுகள் நடந்த ரெகான்விஸ்டா வரலாற்றில் மிக நீண்ட போர்களில் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது. ஐபீரிய தீபகற்பத்தில் அல் ஆண்டலஸ் பிரதேசத்தை ஆக்கிரமித்து நிறுவிய முஸ்லிம் மூர்ஸிடமிருந்து நிலத்தை மீட்டெடுக்க கிறிஸ்துவ ராஜ்யங்கள் முயன்றபோது இந்த தொடர் போர்களும் மோதல்களும் நடந்தேறின. அதனையடுத்து இரண்டு ஐரோப்பிய சக்திகளான இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் இடையே 1066 முதல் 1776 வரை 710 ஆண்டுகள் நீடித்த பெரிய ஆங்கிலோ பிரெஞ்சு மோதல்களில் உலகின் நீண்ட ஆண்டுகாலம் நடைபெற்ற வரிசைகளில் இடம்பெற்றன. இப்படி உலக நாடுகளெங்கும் நீண்டகால போர்கள் பல அரசியல் மாற்றங்களை, மனிதகுல பேரழிவுகளை நிகழ்த்தி வந்த நிலையில் வெறும் 38 நிமிடங்களில் நடந்த போர் கிழக்கு ஆப்பிரிக்காவின் அரசியல் நிலப்பரப்பில் தாக்கத்தை ஏற்படுத்தியதென்றால் அதுதான் வரலாற்றில் பதியப்பட்ட உண்மை. 1890ஆம் ஆண்டு பிரிட்டனுக்கும் ஜெர்மனிக்கும் இடையே ஹெலிகோலந்து சான்சிபார் ஒப்பந்தம் ஆனதில் இருந்து கிழக்கு ஆப்பிரிக்காவின் கடற்கரையிலிருந்து தான்சானியா தீவு கூட்டமான சான்சிபாரை தன் கைக்குள் கொண்டு வந்த பிரிட்டிஷ் அரசு சான்சிபாரை கவனித்துக் கொள்ள 1893ஆம் ஆண்டு தங்கள் சொந்த கைப்பாவையான ஹமாத் பின் துவைனுக்கு சுல்தான் பதவி வழங்கியது. அதன்பின் 3 ஆண்டுகள் ஆட்சி செய்த அவரை அவரது உறவினரான காலித் பின் பர்காஷ் என்பவர் விஷம் வைத்து கொலை செய்ததாக கூறப்படுகிறது. ஹமாத் உயிரிழந்த சில மணி நேரத்துக்குள் பர்காஷ் அரியணையை கைப்பற்ற ஆங்கிலேயர்களுக்கு அது ஆத்திரத்தை மூட்டியது. இதனையடுத்து அவர் பதவி விலக வேண்டுமென பிரிட்டிஷ் அரசு அறிவித்தது. அதனை காலித் பின் பர்காஷ் மறுக்கவே 1896ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27 சான்சிபாரின் துறைமுகத்தில் இருந்த பிரிட்டிஷ் கப்பல்கள் தங்கள் குண்டுகளை வீசத் தொடங்கின. பீரங்கி குண்டுகள் அரண்மனை கோட்டைகளையும் வாயில்களையும் இடித்து சுக்கு நூறாக்கின.
அன்றைய தினம் காலை 9:02 மணிக்கெல்லாம் காலித்தின் பெரும்பாலான பீரங்கிகள் அழிக்கப்பட்டுவிட்டன. வெறும் 38 நிமிடங்களுக்கு பிறகு காலித்தின் படைகள் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்ட நிலையில் காலித்தின் 500க்கும் மேற்பட்ட போராளிகள் கொல்லப்பட்டனர். உலக வரலாற்றிலேயே மிக குறுகிய போர் முடிவுக்கு வந்த பின் பிரிட்டிஷ் படைகள் சிறிது நேரத்திலேயே தங்கள் ஆதரவாளரை ஆட்சியில் அமர்த்தின. இதன் மூலம் பிரிட்டன் சான்சிபாரில் தனது அடிமைத்தனத்தை சட்டவிரோதமாக்கியதோடு பிரிட்டிஷார் கிழக்கு ஆப்பிரிக்காவில் தங்கள் ஆதிக்கத்தை வெளிப்படுத்தினர். அறிவியல் வளர்ச்சியான கண்டுபிடிப்புகள் மனிதகுலத்தை மேம்படுத்துவதற்கு பதிலாக ஓர் இனத்தை அழிப்பதிலும் பூமி பந்தை சேதப்படுத்துவதிலும் அதிக கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டன. இரண்டு பெரிய உலகப் போர்களையும் அதன் கொடிய அழிவுகளையும் கண்ட பின்னும் போரினால் தொடரும் அழிவுகளுக்கு அளவே இல்லை. இப்போதெல்லாம் நாடு விட்டு நாடு சென்று தாக்கும் போர்களுக்கு அப்பாற்பட்டு கண்டம் விட்டு கண்டம் தாண்டி பேரழிவுகளை ஏற்படுத்தும் ஆயுதங்கள் என எந்த நேரத்திலும் மூன்றாம் உலகப் போருக்கு தயாராகி வருவதை மறுப்பதற்கில்லை. அறிவியல் வளர்ந்து அறம் தாழ்ந்து வரும் நிலை மாற இறைவனை பிரார்த்திப்பதைத் தவிர வேறு வழி இல்லை. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக நந்தகுமார்.